நீங்கள் கேட்கவிருப்பது Kadathal Kaatru. எழுதியவர் கோட்டயம் புஷ்பநாத். ஒலிவடிவில் வழங்குபவர் Saki. அத்தியாயம் 1. மும்பையிலிருந்து வரும் ஏர்பஸ் இன்னும் சில நிமிடங்களுக்குள் தரையிறங்கப் போகிறது. அறிவிப்பு ஒலித்தது. Airbus from Mumbai will arrive very soon. அதுவரை பல்வேறு விஷயங்களில் கவனம் செலுத்தி பேசிக் கொண்டிருந்தவர்கள் கூட சட்டென்று தங்களது பேச்சை நிறுத்திக் கொண்டனர். அங்கிருந்தவர்களின் இதயத் துடிப்பு அவர்களை அறியாமலே சட்டென்று அதிகரித்தது. அதுவரை மிகவும் ரகசியமாக பாதுகாத்து வைத்திருந்த செய்தியாக இருப்பினும் ஒரே ஒரு மாலை பத்திரிகை மட்டும் எப்படியோ அந்தச் செய்தியை வெளியிட்டுவிட்டது. அதைத் தொடர்ந்து நகரமே ஒட்டுமொத்தமாக பீதியில் ஆழ்ந்தது. அப்படி பயமேற்படுத்திய செய்திதான் என்ன? எதற்காக அவர்கள் பயப்பட வேண்டும்? கோடீஸ்வரர்கள், கோடிக்கணக்கில் பணத்தை பதுக்கி வைத்திருக்கும் நிதி நிறுவனங்கள், கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றும் மதுபான தொழில் சக்கரவர்த்திகள், போலீஸ் துறையின் உயரதிகாரிகள், மேற்படி மனிதர்கள் எல்லோரது இரத்தக் குழாய்கள் ஒவ்வொன்றிலும் சூடான இரத்தம் வேகமாகப் பாய்ந்தது. இந்த மனிதர்களையெல்லாம் வருடக்கணக்கில் நடுங்க வைத்துக் கொண்டிருந்த இந்த நூற்றாண்டின் மிக பயங்கரமானவன் என்று பெயரெடுத்த மனிதன் பறந்து வரும் விமானத்துக்குள் இருப்பதாக செய்தி ஒன்று ஊருக்குள் பரவியிருந்தது. யார் அந்த மனிதன்? ஒவ்வொருவரும் பரஸ்பரம் பார்த்துக் கொண்டனர். ஆனால் யாரும் எதுவும் பேசவில்லை. அந்த பெயரை உச்சரித்தால் உச்சரித்த நாக்கே சில நேரம் இல்லாமல் போகலாம். அந்த உருவத்தை போட்டோ எடுத்தால் அந்த புகைப்படக்காரனின் உடல் மறுநாள் தண்டவாளத்தில் துண்டுகளாகிக் கிடக்கும். தாவூத் இஸ்மாயில் இந்த காலகட்டத்தின் மிகப்பெரிய கள்ளக்கடத்தல்காரன். அழகான தோற்றமுள்ளவன், 32 வயதானவன், இளைஞன், கடைந்தெடுத்த உடம்பு, சிறுத்தை புலியின் வேகம் கொண்டவன். அந்த வேகம்தான் தாவூத் இஸ்மாயிலின் மிகப்பெரிய சக்தியும் ஆயுதமும். அவனை சுட்டுத் தள்ளுவதற்காக எதிராளி ஒருவன் துப்பாக்கியை வெளியே எடுக்கலாமா வேண்டாமா என்று யோசிப்பதற்குள் தாவூத் இஸ்மாயில் அந்த மனிதனை சுட்டுப் பொசுக்கி விடுவான். உடல் பலத்தைக் கொண்டு அவனை வெற்றி பெறுவதும் சாதாரணமல்ல. குத்துச்சண்டை முதல் ஜூடோ, கராத்தே, சிலம்பம் எல்லாவற்றிலும் தேர்ந்தவன். ஒரே நேரத்தில் அவனைப் போன்ற 4 மனிதர்களை எதிர்த்து வெற்றி கொள்ளும் வலிமையும் தைரியமும் நிறைந்தவன்.
ஒரு ஜிம்னாஸ்டிக் பேர் வழியான தாவூத் ஆயுதம் எதுவும் கைவசம் இல்லாவிட்டால் கூட டால்பின் மீனைப் போல் மேற்புறம் பாய்ந்து எதிராளியின் தொண்டைப் பகுதியை தன் தலையாலேயே மோதித் தகர்க்கும் வித்தை கற்றவன். பார்வைக்கு இளம் ஹீரோ மாதிரி தோற்றமளிக்கும் தாவூதை யாராவது நேரில் பார்க்க நேர்ந்தால் இவன்தான் அதையெல்லாம் செய்பவன் என்று யாராவது சத்தியம் செய்து சொன்னால் கூட நம்ப மாட்டார்கள். அவனது பார்வையும் புன்னகையும் சரியாகப் பாய்ந்துவிட்டால் எப்படிப்பட்ட இளம் பெண்ணும் அவனிடம் சரணாகதி அடைந்து விடுவாள். அவனது கலகலப்பான பேச்சில் மயங்காத பெண்களே இருக்க முடியாது. மேற்கத்திய இசைக்கருவிகள் சிலவற்றை வாசிப்பதிலும் மேடையில் பாடுவதிலும் பயிற்சி பெற்றவன். சமீபத்தில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படத்தில் கூட அவன் புனைப்பெயரில் பாடியிருப்பதாகப் பேசிக் கொண்டார்கள். ஆனால் அருகில் எங்காவது அவன் இருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டாலே இருந்த இடத்தை விட்டுக்கூட அசைய மாட்டார்கள் பெரும்பாலானவர்கள். ஒரு முக்கிய அறிவிப்பு பார்வையாளர்களின் கவனத்துக்கு. இதே அறிவிப்பு மறுபடியும் முழுதாக அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து பயப்படும்படியாக எதுவும் இல்லை. எனினும் தீயணைப்புப் படை, காவல்துறை, விமான நிலைய ஊழியர்கள் தவிர ஏனையோர் எவ்வளவு விரைவில் முடியுமோ அவ்வளவு விரைவில் விமான நிலைய எல்லையை தாண்டுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மும்பையிலிருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கும் விமானத்துக்குள் வெடிகுண்டு இருக்கலாம் என்று கருதுவதால் பொதுமக்கள் விமான நிலைய எல்லைக்கு வெளியே சென்று விடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஒரு சில வினாடிகள் அந்த பகுதியில் அமைதி நிலவியது. அங்கிருந்தவர்கள் மூச்சு கூட விட மறந்து போனது போல் தோன்றியது. செய்தி உண்மையாக இருக்குமோ? காத்திருந்தவர்கள் ஒருவரையொருவர் கேள்விக்குறி மற்றும் சந்தேகத்துடன் பார்த்துக் கொண்டனர். வெடிகுண்டு. அமைதி நிலவிய அந்த பகுதியில் அந்த குரல் மட்டும் தனியாக எதிர்.
Sample complete. Ready to continue?